ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நியூ டெய்லர்ஸ் கஸ்டமரை பிக்கப் பண்ணுறதுக்கும் தென் அவங்களுக்குன்னு ஒரு சில கஸ்டமரை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கும் எதெல்லாம் Follow பண்ணணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ தான் டைலரிங் நான் கற்று கற்றுக்கிட்டேன் கற்றுக்கிட்டு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன், பட் என்கிட்ட கஸ்டமர் இல்லை, நான் எப்படி கஸ்டமரை பிக்கப் பண்ணுறது அப்படின்றவங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, அவங்க ஃபஸ்ட்டு கஸ்டமர் ஒரு துணி எடுத்துகிட்டு வராங்கன்னா அது எந்த துணி இருந்தாலும் முகம் சுளிக்காமல் வாங்கி ஸ்டிச் பண்ண பழகிக்குங்க. இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு டாப் எடுத்துகிட்டு வராங்க, இதை ஓரம் மட்டும் அடித்து கொடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சுடிதார் ப்ளவுஸ் எதுவுமே உங்ககிட்ட ஸ்டிச் பண்ணலை. என்னடா இது ஒரு டாப்பெல்லாம் நம்ம ஓரம் அடித்து கொடுக்கணுமா, நம்ம இவ்வளோ ஃபீஸ் கட்டி டைலரிங் படிச்சிருக்கோம், இவ்வளோ நம்மளுக்கு எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது, இதெல்லாம் நம்ம பண்ணி கொடுக்கணுமான்னு மட்டும் நினைக்காதீங்க. கண்டிப்பாக எந்த துணி எடுத்துகிட்டு வந்தாலும், ஒரு எக்ஸாம்பிளுக்கு அவங்க ஒரு கிழிஞ்ச துணியாகவே ஒரு பேண்ட்டு கிழிஞ்சிருக்கு, இல்லை ஒரு குர்த்தி சைடில் தையல் விட்டுருக்கு அப்படின்னு எது எடுத்துகிட்டு வந்தாலுமே நீங்கள் முகம் சுழிக்காமல் வாங்கி ஸ்டிச் பண்ண பண்ணுங்கள். இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கிராமத்து சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் டிஸ்டன்ஸ்க்கு டிஸ்டன்ஸு அவங்க போய் வந்து ஒரு எந்த பொருளும் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை ஸ்டிச் பண்ணுறதா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. இப்போ கொஞ்சம் பிக்கப் ஆகிட்டுருக்கு. ஆனால் அந்த மாதிரி இருக்க இடத்துல என்ன சொல்ல வரேன்னா, இப்போது பழைய பழைய துணியெல்லாம் இருக்கும் குழந்தைங்களது, சின்ன சின்ன பசங்களதுக்கு ட்ரௌசரு தையல் விட்டுருக்கோம், அந்த மாதிரி துணிங்கள்லாம் வந்து தைச்சி போடுவாங்க. அந்த மாதிரி தைச்சி போடுற காலெல்லாம் மலையேறி போச்சு. இப்போல்லாம் சும்மா தையல் விட்டாலே தூக்கி போட்டுடுறாங்க. ஏன்னா வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து ஆள் இல்லாமல் போனதுனால அவங்க தூக்கி போட்டுடுறாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியே டைலரிங்னு போர்டு இருக்கோ இல்லையோ, பழைய துணி தைக்கப்படும் அப்படின்ட்டு தான் போர்டு நிறைய பேர் வச்சுருப்பாங்க. இப்போ வந்து பழைய துணி தைக்கிறதையே வந்து ரொம்ப அவமானமாக நினைக்கிறாங்க. அது ஏன்னு தெரியல, அது ரொம்ப தப்பும் கூட. நீங்கள் டைலரிங்னு வந்துட்டிங்கன்னா மிஷினில் உங்கள் உங்களுக்கு என்ன கஸ்டமர் எடுத்துகிட்டு வராங்களோ அதை நீங்கள் ஸ்டிச் பண்ணியே தான் ஆகணும். அதுதான் வந்து ஒரு என்ன சொல்கிறது, நல்ல டைலர்னு நான் சொல்லுவேன். இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு Follow பண்ணிக்கோங்க. எந்த துணி எடுத்துகிட்டு வராங்களோ, அது கிழிஞ்ச துணியாக இருக்கட்டும், இல்லை ஒரு டாப்பு ஓரம் அடிக்கிறதா இருக்கட்டும், எதுவாக வேணால் இருக்கட்டும், ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எந்த துணியுமே முகம் சுளிக்காமல் வாங்கி ஸ்டிச் பண்ண பழகுங்க. அது மூலியமாக கூட உங்களுக்கு அந்த கஸ்டமர் ஓகே நம்ம அன்றைக்கி கொண்டு போனோம், இவங்க முகம் சுளிக்காமல் இந்த துணியெல்லாம் தைச்சி கொடுத்தாங்க, இவங்க போனோம் இந்த டாப்பு உடனே நம்மளுக்கு ஓரடிச்சு கொடுத்துட்டாங்கன்ட்டு அவங்க உங்ககிட்ட ஒரு ப்ளவுஸோ சுடிதாரோ எடுத்துகிட்டு வர்றதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். செகண்டு பார்த்திங்கன்னா ரேட்டு. ரேட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்த உடனே உங்கள் ஏரியாவில் இப்போது ஒரு கடையில் உங்கள் ஏரியாவில் இருக்க ஒரு கடையில் போய் நீங்கள் விசாரிங்க, ஒரு சுடிதாருக்கு எவ்வளோ வாங்குறாங்க, அதாவது ஒரு சுடிதாருக்கு வாங்குறாங்க ஒரு ஃபோர் ஃபிஃப்டின்னா அவங்க எப்படி வாங்குறாங்கன்னு பாருங்கள். கஸ்டமர் வந்து லைனிங் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாங்களா, இல்லை லைனிங்கு ஓவர்லாக்கு இது எல்லாமே போட்டுட்டு ஃபோர் ஃபிஃப்டி வாங்குறாங்களா அப்படின்றத நீங்கள் வந்து பார்க்கணும். இப்போ என் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா four fifty to four eighty வாங்குறாங்க. அந்த ஷாப்லேயே வந்து லைனிங்கு ஓவர்லாக் எல்லாம் போட்டு கொடுத்து four fifty to four eighty, சில பேர் ஃபைவ் ஹண்ட்ரடும் வாங்குறாங்க. அதிலிருந்து நீங்கள் இப்போ தான் பிக்கப் பண்ணுறீங்க, நான் இப்போ தான் ஸ்டிச்சிங் பழகுறேன் அப்படின்றவங்க வந்து அதிலேருந்து கண்டிப்பாக ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் நீங்கள் கம்மியாக வச்சு தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு கஸ்டமர் பிக்கப் ஆவாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபோர் ஃபிஃப்டி ஸ்டிச் பண்ணுறாங்கன்னா நீங்கள் த்ரீ ஹண்ட்ரட் தான் வாங்கணும். என்னங்க நீங்கள் ஒன் ஃபிஃப்டிலாம் கம்மி பண்ண சொல்கிறீங்க, அப்போ எனக்கு என்னங்க இருக்குது, நான் கஷ்டப்பட்டு ஸ்டிச் பண்ணுறீங்க பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து அதில் ஓவர்லாக் போட தேவையில்லை. இப்போ ஓவர்லாக் வந்து பார்த்திங்கன்னா சைடில் நீங்கள் கட் பண்ணும் போதே ஒரு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுடுங்க. விட்டுட்டு அதை மடித்து தைப்போம்ல, நார்மலாக இப்போ இந்த லுங்கி மடித்து தைப்போம்ல, அந்த மாதிரி அந்த கார்னரில் மடித்து தைச்சிடுங்க. இப்போ ஹார்டாக இருக்க துணிக்கு அதை ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா வியர் பண்ணும் போது அவங்களுக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். நார்மலாக சொல்கிறேன், சில்க் காட்டன் இல்லை நார்மல் காட்டன் துணி இல்லை நார்மல் சுடிதார் இருக்கும்ல, கிரேப் கிரேப் சில்க்கு, அந்த மாதிரியான கிளாத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாகவே நீங்கள் மடித்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். அதில் இப்போ நீங்கள் ஓவர்லாக்கு நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு போய் போடணுன்னா கண்டிப்பாக ஃபிஃப்டி ருபீஸ் கேட்பாங்க. அந்த ஃபிஃப்டி ருபீஸ் உங்களுக்கு லாபம்தான். இப்போ ஷாப்பில் வந்து ஓவர்லாக் மிஷின் ஆகட்டும் எல்லாமே அவங்க வச்சுருப்பாங்க. எல்லாமே அவங்க சொந்தமாக வச்சுருக்கிறதுனால அவங்களுக்கு four fifty to four eighty five hundred அவங்களுக்கு கம்ஃபர்டபுள் ரேட்டாக இருக்கும். பட் நீங்கள் வெளியே போய் ஓவர்லாக் போடணுன்னா உங்களுக்கு உங்களுடைய ரேட்லேருந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ கஸ்டமர் வந்து ஓவர்லாக் கேட்டால் மட்டும் நீங்கள் வந்து வெளியே போய் போட்டு கொடுங்க. இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் ஓவர்லாக் இல்லாமல் கொடுக்காதீங்க. ஏன்னா வந்து அது அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்காது. வாஷ் பண்ண வாஷ் பண்ண வந்து அந்த த்ரெட்டெல்லாம் வெளியே வந்துடும். ஸோ உங்கள்கிட்ட ஒருத்தவங்க ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்கன்னா ஃபஸ்ட்டு பர்ஃபெக்டாக அவங்கக்கிட்ட எப்படி கொடுக்கணுன்றதை வந்து தெரிஞ்சுக்குங்க. சேம் டைம் லோ ரேட்டில் அந்த மாதிரி நீங்கள் கொடுக்க பழகிட்டிங்கன்னா நூறு சதவீதம் சொல்கிறேன், அந்த ஒரு கஸ்டமர் உங்களை விட்டு போகவே மாட்டாங்க. இவங்கக்கிட்ட போனால் ரேட்டும் கம்மியாக இருக்கும், சேம் டைம் இவங்க பர்ஃபெக்டாக இவங்க நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்ற கான்ஃபிடென்ட் அவங்களுக்கு வந்துருச்சுன்னா நீங்களே வந்து என்னால் இப்போ முடியாது, இப்போ எனக்கு ஹெல்த் இஷ்யூ இல்லை, என்னால் நான் வெளியே போகணும், என்னால் முடியாதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட அவங்க உங்ககிட்ட தான் ஸ்டிச் பண்ணுவாங்க. பரவாயில்லைங்க, லேட்டானாலும் பரவாயில்ல, எனக்கு நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட், எந்த துணி வாங்கினா எந்த துணி கொடுத்தாலும் வாங்கணுன்றதை பார்த்தோம். செகண்டு ரேட்டு பார்த்தோம். தேர்டு பார்த்திங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப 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 முக்கியம் டைலரிங்கில். ஏன்னா வந்து நான் டைலரிங் கற்றுக்கினதுக்கப்புறம் என்கிட்ட வர கஸ்டமர் இப்போது அவங்க வந்து என்கிட்ட தான் ஃபஸ்ட்டு தைச்சிருக்க மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க வந்து துணியெல்லாம் தைச்சி தான் போட்டிருப்பாங்க. ஸோ நான் வரவங்க கிட்ட கேட்பேன், ஏன் நீங்கள் பழைய ஷாப்பில் தைக்கலை அப்படின்ற கேட்டதில் அவங்க வந்து பழைய ஷாப்பு குறை சொல்லலை, ஆனால் வந்து அவங்க சொல்கிற மோஸ்ட் ரீசன் பார்த்திங்கன்னா, இல்லைங்க அவங்க வாங்கி வச்சுட்டு ஒரு மாதம் கழித்து தராங்க, அவங்க ஒரு சுடிதார் கொடுத்தா பத்து நாள் ஆக்குறாங்க, ஒரு ஒரு ப்ளவுஸ் கொடுத்தா வாங்கி வச்சுட்டு மூணு மாதம் கழித்து கொடுக்குறாங்க இப்படின்ற ரீசன் தான் வருது. என்கிட்ட மோஸ்ட்டாக வர கஸ்டமர் வந்து இப்படி இவங்க அவாய்ட் பண்ணுறாங்க, இவங்க லேட் பண்ணுறாங்கன்ற கஸ்டமர் தான் என்கிட்ட வராங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு கஸ்டமர் உங்கள்கிட்ட வந்து ஒரு சுடிதார் ஸ்டிச் பண்ணுறாங்களா, நீங்கள் ரொம்பவே ஸ்லோவாக ஸ்டிச் பண்ணால் கூட கண்டிப்பாக ஒரு ஒரு நாள் நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ஸ்லோவாக ஸ்டிச் பண்ணுறவங்க சொல்கிறேன். இல்லை நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு, நான் வீட்லேயும் பார்க்கணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்னையே எடுத்துக்கோங்களேன், நான் வீட்டையும் பார்க்கணும், என் குழந்தைங்களையும் பார்க்கணும், ஸ்கூலில் விடணும், டியூஷனில் விடணும், சேம் டைம் சின்ன குழந்த இருக்கான் அவனையும் பார்க்கணும், வீட்டையும் பார்க்கணும், சமைக்கணும், இவ்வளோ வேலைகள் என்னையும் பார்க்கணும். பட் சேம் டைம் நான் டைலரிங்கும் பண்ணுறேன். இந்த மாதிரி டைமிங்கில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஒரு ஒரு சுடிதார் எடுத்துகிட்டு வந்து தராங்கன்னா, ஓகேக்கா நீங்கள் ஒரு டூ டேஸ் கழித்து வந்து வாங்கிக்கோங்க. தாராளமாக டூ டேஸில் நீங்கள் ஒரு சுடிதார் ஸ்டிச் பண்ணலாம். பேண்ட்டு வந்து நீங்கள் என்ன தான் ஸ்லோவாக ஸ்டிச் பண்ணிங்கன்னா கூட ஒன் ஹவர் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நான் ஒரு பேண்ட்டு ஸ்டிச் பண்ணிவிடுவேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சொல்கிறேன், ஒன் ஹவர் அதுக்கு மேலே ஆகாது. டாப் வந்து தான் கொஞ்சம் லேட் ஆகும் லைனிங்கோட, ஏன்னா பர்ஃபெக்ட் ஃபினிஷோடு நம்ம கொடுக்கணுன்னா ரொம்ப ஸ்லோவாக, அதாவது எங்கள் அப்பா சொல்லுவார், மெதுவாக செய்கிற எந்த வேலையுமே வந்து தப்பு இல்லாமல் இருக்கும். நான் வந்து மெதுவாக தான் செய்வேன் எந்த வேலையுமே, டைலரிங்கில் சொல்கிறேன். ஸோ வந்து மெதுவாக நீங்கள் வந்து டாப் வந்து இன்றைக்கி ஒரு சில பார்ட்ஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கனாலும் மறுநாள் ஃபினிஷ் பண்ணி அவங்கக்கிட்ட சப்மிட் பண்ணிடலாம். ஸோ வந்து டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒருத்தங்கிட்ட துணி வாங்கிட்டு மற்றவங்கள மாதிரியே நீங்கள் ஒன் வீக் டென் டேஸ் அந்த மாதிரி வச்சுட்டு ரேட்டும் லோ ரேட்டில் போட்டு நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு அது லாஸு. இப்போ ஒரு சுடிதார் வாங்கிட்டீங்க, முந்நூற்றி முந்நூறுரூவா முந்நூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டீங்க, வெளியே விட நூற்றி ஐம்பது ரூபா நீங்கள் கம்மியானும் சொல்லிட்டீங்க. அதை ஒரு வாரம் நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன லாபம் இருக்குது? அதுக்கு நீங்கள் வந்து தையல் தொழில் வராமலே இருக்கலாம். ஏன்னா நிறைய பேர் நான் பார்க்குறேன், தையல் கற்றுக்குறாங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும், ஆனால் ரொம்ப சோம்பேறியாக இருக்கிறாங்க. அது ஏன்னே தெரியல. அவங்களே சொல்கிறாங்க, மிஷின் கிட்ட போவே இன்ட்ரெஸ்ட்டே இல்லை எனக்கு, மிஷின் கிட்ட நான் காலையில் எழுந்து நினைப்பேன், இன்றைக்கி நம்ம வந்து எதனா ஸ்டிச் பண்ணணும், இன்றைக்கி இந்த டைமிங்குள்ளே இந்த டைமிங் நான் முடிக்கணும்னு நான் நினைப்பேன், ஆனால் என்னவோ தெரியல என்னால் மிஷின் கிட்டேயே போக முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே உங்கள் மைண்ட் செட்டு தான். ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து தேவை அந்த இடத்துல இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஓடுவோம். தேவை அப்படின்ற இல்லாத இடத்துல இந்த மாதிரி சோம்பேறித்தனங்கள் வரதான் வரும். நீங்கள் வந்து ஒரு கமிட்மெண்ட்குள்ளே போகணும். ஒரு டைலருக்கு நான் சொல்கிறேன், கண்டிப்பாக இப்போ வந்து எனக்கு ஒரு டூ தௌசண்ட் எனக்கு நான் சேர்த்து வைக்கணும், டூ தௌசண்டில் நான் இந்த பொருள் வாங்கணும், எனக்கு அப்போ டூ தௌசண்ட் தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் ஒரு மைண்ட் செட் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அதை நோக்கி நீங்கள் ஸ்பீடாக போவீங்க. ஓகேவா? தென் ஃபினான்ஷியலாகவும் நீங்கள் இண்டிபெண்ட்டாக இருக்கலாம். அதை தான் நான் சொல்ல வரேன். டைம் மேனேஜ்மெண்ட்டோட நீங்கள் லோ ரேட்டில் ஒரு சுடிதாரை கொடுத்த டைமுக்கு, நீங்கள் கேட்ட டைமுக்கு நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா அந்த கஸ்டமர் வந்து உங்களை விட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போகவே மாட்டாங்க. இதையும் நீங்கள் Follow பண்ணிக்கணும். ஃபோர்த்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணணுங்க. அதில் வந்து நீங்கள் ரேட்டில் நீங்கள் கம்மி பண்ணிங்கன்னா கஸ்டமர் ஹாப்பியாக ஆவாங்க. ஆனால் உங்கள் ஸ்டிச்சிங்கில் நீங்கள் குறை வச்சிங்கன்னா அவங்க ரொம்ப டென்ஷன் ஆகிடுவாங்க. நீங்கள் ரேட்டு கம்மி பண்ணிங்க அப்படின்ற ஹாப்பியாகிற அந்த ஃபேஸ் வந்து ஸ்டிச்சிங்கில் நீங்கள் குறை வச்சிங்கன்னா ஃபேஸ் வேறு மாதிரி ஆகும். ஸோ ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். கட்டிங் வந்து உங்களுக்கு நல்லா கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். கட்டிங் வந்து நீங்கள் ஈஸியாக பழகிட்டிங்கன்னா ஸ்டிச்சிங் ரொம்ப ஈஸி. மிஷினில் வச்சு அது பாட்டு போகும். ஸோ கட்டிங் வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக தெரிஞ்சுக்கணும். கட்டிங் வந்து இப்போ நிறைய யூடியூப் சேனலில் எப்படி கட்டிங் போடுறாங்கன்றது வீடியோவே வந்திருக்கு. நானும் ஆல்ரெடி ஒரு சில வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் மேக்ஸிமம் வந்து யூடியூப் சேனல் பார்த்து தான் ஸ்டிச் பண்ண கற்றுக்கிட்டேன். ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் போது தேவையில்லாத அன்னெசரி ஷார்ட்ஸு, வீடியோ இந்த மாதிரியெல்லாம் பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் உங்கள் லைஃப்பில் நீங்கள் எப்படி அடுத்த ஸ்டெப் போகலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசித்து டைலரிங் சம்மந்தப்பட்ட வீடியோவை உங்களுக்கு எந்த வீடியோ பிடிக்குதோ சொல்கிறேன். என்னுடைய வீடியோ தான் நீங்கள் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு எந்த வீடியோ பிடிக்குதோ அதை பார்த்து நீங்கள் பழகிக்கலாம். நல்லா ஃபஸ்ட்டு பழகணும். பழகிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் கஸ்டமர்கிட்ட வாங்கணும். அதுக்குன்னு நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்டிச் பண்ணால் தான் வாங்குவேன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரொம்ப நாளாக ஆனாலும் நீங்கள் வந்து டைலராக ஆக முடியாது. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஒரு கட்டிங் வந்து ஒரு பேசிக்காவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் ஃபினிஷிங் கொடுக்கலாம். ஏன்னா வந்து அவங்களுடைய துணியை நீங்கள் டேமேஜ் பண்ணக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து ஒரு நாலு துணி வாங்கி தைச்சி பழகி கிழிச்சாலும் அதை நம்மளை யாரும் கேள்வி கேட்க போகிறதில்ல. ஆனால் கஸ்டமருடைய அது ரொம்ப ரேட்டு கம்மியாக, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு டூ ஹண்ட்ரடில் தான் அவங்க சுடிதார் எடுத்திருக்காங்க, ஒரு சாரீ எடுத்திருக்காங்கன்னா கூட அதை நீங்கள் டேமேஜ் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கு பயங்கர டென்ஷன் ஆகிடும். நீங்கள் டூ ஹண்ட்ரட்க்கு நான் ஃபைவ் ஹண்ட்ரடாக கூட தரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட ஃபைவ் ஹண்ட்ரடு வாங்கிடுவாங்க. ஆனாலும் அந்த கெட்ட பேர் வந்து நீங்கள் மாற்ற முடியாது. ஸோ இப்போ ரொம்ப லோ ரேட்லேயே வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் ஃபார்ட்டி ருபீஸ் இந்த ஹோல்சேல் ரேட்டு கடையில் சொல்கிறேன் நான், பல்காகவே விற்கிது ப்ளவுஸ் பிட்டு. அந்த மாதிரி வந்து ஒரு பதினஞ்சு அந்த மாதிரி லோ ரேட்டில் நீங்கள் வாங்கி உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி பழகுங்க. உங்களுக்கு, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, உங்கள் அம்மாவுக்கு, அக்காவுக்கு, உங்கள் மாமியாருக்கு அந்த மாதிரி வாங்கி நீங்கள் பழகுங்க. பழகுனதுக்கப்புறம் அவங்களுக்கு என்னென்ன மிஸ்டேக் வருதோ அதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணணும். சரி பண்ணதுக்கப்புறம் ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும்ல, ஓகே இது கரெக்டாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா எதுவுமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து தான் இருக்குது. எந்த ஒரு வேலையுமே நீங்கள் தைக்க தைக்க தான் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். ஸோ கட்டிங்கில் உங்களுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் எனக்கு வந்துடுச்சு, ஸ்டிச்சிங்கில் எனக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக கஸ்டமர்கிட்ட வாங்கி ஸ்டிச் பண்ணலாம். அது எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அது உங்களுக்கு பர்ஃபெக்டான டைலராக நீங்கள் ஆகிடலாம். ஸோ நீங்கள் வந்து பயந்துட்டு வாங்காமலாம் இருக்காதீங்க, வாங்கி தைரியமாக ஸ்டிச் பண்ணுங்கள். சேம் டைம் நான் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். அதாவது வீட்டிலேருந்து தைக்கிற ஒரு சில பேரை சொல்கிறேன். காலையில் நான் பார்த்த ஒரு சில பேரை சொல்கிற எக்ஸாம்பிளுக்கு, அவங்க பேரை மென்ஷன் பண்ண விரும்பலை. தூங்கி எழுந்துக்கிறாங்க, அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டு பசங்க வேலைக்கு போன உடனே அழுக்கு நைட்டியோட அதே கொண்டையோடு போய் மிஷினில் உட்காடுறாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. நம்ம செய்கிற தொழில் வந்து நம்மளுக்கு அதான் ஒரு பழமொழி இருக்குது, செய்யும் தொழிலே தெய்வம். ஸோ நம்ம ஓரளவுக்கு வந்து குளிச்சுட்டு நீட்டாக ஃபஸ்ட்டு அந்த இடத்த பெருக்கி சுத்தம் பண்ணி மிஷினை தொடச்சி ஒரு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் போய் அந்த மிஷினில் உட்காரணும். யாருக்கெல்லாம் இதில் நம்பிக்கை இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்குது. ஏன்னா வந்து எனக்கு வந்து எந்த கமிட்மெண்ட்டும் கிடையாது. நான் இதை வந்து ஸ்டிச் பண்ணி எனக்கு இதில் பண்ணணும் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. எனக்கு ஒரு தேவை இருக்குது. ஸோ நான் அதனால தான் நான் இந்த ஸ்டிச்சிங்கில் இறங்குனேன். ஸோ தேவை இருக்குன்னும் போதே நான் இவ்வளோ யோசிக்கிறேன் பண்ணுறேன்னும் போது ஒரு சில பேருக்கெல்லாம் வந்து ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப பெரிய கமிட்மெண்ட்டாக இருக்கும் ஃபேமிலியில். அந்த மாதிரி இருக்கிறவங்க தயவு செஞ்சு குளிக்காமல் அந்த நீ அந்த இடத்த நீட்டாக வைக்காமல் நீங்கள் போய் ஸ்டிச் பண்ணக்கூடாது. அதுவே கூட உங்களுக்கு ஸ்டிச்சிங்கில் நீங்கள் பேக்கில் போகிறதுக்கு பெரிய ரீசனாக இருக்கும். எனக்கு வந்து அதில் நம்பிக்கை இருக்குது. ஸோ நான் அதை Follow பண்ணுறேன். எனக்கு இப்போ கஸ்டமர் பிக்கப் ஆகிட்டு வராங்க. நீங்களும் இந்த பாயிண்ட்டை Follow பண்ணுங்கள். தூங்கி எழுந்துக்கிறீங்களா, வீட்டில் எல்லா வேலையுமே ஒரு ten to maximum ten to ten தேர்ட்டிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளித்து நீட்டாகி அந்த மிஷினுக்கிட்ட இருக்கிற இடத்த நீங்கள் பெருக்கி சுத்தம் பண்ணி மிஷினை தொடச்சி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மிஷினில் உட்காருங்களேன். உங்களுக்கே வந்து ஒரு ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சில பேர் சொல்கிறீங்கல்ல, எனக்கு சோம்பேறியாக இருக்குது, நான் இன்றைக்கி ஸ்டிச் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு சோம்பேறியாக இருக்குது, என்னென்னே தெரியல, மிஷின்கிட்டேயே போக முடியல அப்படின்லாம் சொல்கிறீங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இந் இதனால தான் அந்த மாதிரி ஆகுது. நீங்கள் இந்த நான் சொன்ன மாதிரி இதை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து அன்றைக்கி மிஷினை விட்டு எழுந்துக்கவே மாட்டீங்க. வேறு எதனா வேலை வந்தால் மட்டும்தான் உங்களால் மிஷினை விட்டு எழுந்துக்க முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து எனர்ஜி இருக்கும், ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.